Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு அது மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, வாங்கி ரீசெல் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் நம்மள்ட்ட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்றது மட்டும்தான். ஸோ இன்னும் நிறையா ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது நம்மளோட ஒரு எய்ம். நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஏடி ஸ்டோன் வச்ச இயரிங்ஸ். இது நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், ஆனாலும் செம்ம மோஸ்ட் வாண்டடாக போயிட்டு இருந்த இயரிங்ஸ். செம்ம ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு அரை பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் 3 கிராம் அந்த மாதிரி செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அதே லுக்கில் அவ்வளோ கிளாஸியாக இருக்கும். இது நல்ல ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலருன்றது ரொம்பவே மோஸ்ட் வாண்டடு, அதில் ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன். சேம் அதுலேயே pink and white. So lavender colour தான் அழகாக இருக்குன்னு பார்த்தா பிங்க் அண்ட் ஒயிட்டு இன்னும் அதை விட ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது மாதிரி கலர் காம்பினேஷனில் அழகழகான இயரிங்ஸ் ரொம்பவே ரியல் கோல்டு மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தாங்க அடுத்தடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ வரும். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் ஆஃபர் அப்படின்லாம் கிடையாது. நம்ம சேனலில் என்றைக்குமே டெய்லியும் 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 பார்த்திங்கன்னா டெய்லியும் பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதுலேயே ஃபுல் பிங்க் பாருங்கள், அதை விட இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸுமே ஸோ அதை விட பெட்டர், அதை விட பெட்டர். இன்றைக்கி பார்க்குற வீடியோ விட நாளைக்கு பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா இன்னும் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். ஸோ அது மாதிரி டெய்லி டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒரு பெட்டரான இம்ப்ரூவ்மெண்ட்டான நம்ம கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இதெல்லாமே நீங்கள் ரெகுலராக பாருங்கள். ஒரு ப்ராடக்ட் கூட வாங்கி நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணுங்கள். அது எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது, நல்ல ஒரு லாங் லாஸ்டிக் வருதா அப்படின்னு குவாலிட்டி செக் பண்ணுங்கள். ஒரு இயரிங்ஸ், ஒரு ப்ராடக்ட், ஒரு ரிங்கு இந்த மாதிரி கூட வாங்கி நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆனால் மட்டும் ஃபர்தராக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே மல்டி கலர், இது அதை விட இன்னும் சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகான இயரிங்ஸ் தான். இது எல்லாமே நீங்கள் காதில் போட்டிங்க அப்படின்னா அப்படியே கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ கோல்டுலலாம் இது மாதிரி ஸ்டோன் வச்சு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் கொஞ்சம் லாஸ் ஆகும். ஏன்னா ஸ்டோனுக்கும் எப்படி கல்லுக்கும் காசு வாங்குவாங்க. ஸோ அது வந்து நமக்கு வந்து லாஸ் ஆகும். இந்த மாதிரியான குவாலிட்டியான ஐம்பொன் இயரிங்ஸ் வாங்கி போடுங்க, கோல்டு மாதிரி அப்படி சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அதே இதுலேயே ஃபுல் ஒயிட்டு செம்ம கிளாஸியாக இருக்குது. ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகாக அழகாக இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும். ஆனால் எல்லாமே இது மாதிரி ஏடி ஸ்டோன் இப்படி உங்களுக்கு எப்படி பிரைட்டாக எப்படி தெரியுதோ சேம் லுக்கில் அதே தான் உங்களுக்கு அப்படியே டிட்டோவாக ரிசீவ் ஆகும்.
நெக்ஸ்ட் அதே இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு இது வேறு டிசைன், ஒரு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. அதுலேயும் இந்த நடுவில் வச்சுருக்க அந்த பிங்க் பெருசாக ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சுருக்காங்க பாருங்கள், அது ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. சேம் இது மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் ரொம்ப அழகாக வந்துடும். எல்லாமே லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ அதுலேயே ஸ்க்ரூ பேக் போட்டு போடும்போது நல்லா உங்களுக்கு அப்படி டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு தங்கமா இல்லை ஐம்பொன்னா அப்படின்ற அளவுக்கு கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு கோல்டு ஃபினிஷ் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு லாவெண்டர் தான். ரொம்ப குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் போட்டு விடலாம். நம்ம ஏதாச்சும் ஜிம்காஸ் மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம். ரொம்ப அழகான குட்டி இயரிங்ஸ் இது பாருங்கள். இது மாதிரி எல்லாமே ஸ்க்ரூ பேக்கில் அவ்வளோ அழகாக வந்துடும். நெக்ஸ்ட்டு அதே இதுலேயே பிங்க் அண்ட் ஒயிட் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. கிட்ஸுக்கெலாம் போட்டு விட்டிங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரி, கோல்டுலேயே சேம் டைப்பில் உங்களுக்கு 1 கிராம் அந்த மாதிரிலாம் செஞ்சோன்னா சேம் பேட்டர்னில் சேம் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் பாருங்கள். கீழெல்லாம் நல்லா பால் ஹேங்கிங் வச்சு மேலே மட்டும் இந்த 7 ஸ்டோன் ஸ்டட்டு. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அட்டாச்சபிள் ஜிம்காஸ் தான். ஆனால் இது மாதிரி உங்கள் ஸ்க்ரூ பேக்கில் ஸ்க்ரூலாம் எவ்வளோ ஹெவியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு அரை பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும் சேம் அது மாதிரி இந்த பால் ஹேங்கிங்கோடு இருக்கும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் நல்ல ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கலாம், ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம். அது மாதிரினா ஒரு மீடியம் சைஸ் ஜிம்காஸ் தான். செம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் பாருங்கள். ஃபுல் பவளம், பவளத்துலேயே இந்த மாதிரி கீழே அழகான ஒரு இது கொடுத்துருக்காங்க. நடுவில் மட்டும் ஒரே ஒரு பீட்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது உண்மையாலுமே. பாருங்கள் அந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் இதெல்லாமே கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுவும் ஒரு மீடியம் சைஸ் தான். ரொம்ப குட்டி சைஸும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது. நீங்கள் நார்மலாக போட்டுக்கிற மாதிரியான மீடியம் சைஸ் தான். ரொம்பவே அழகாக ரியல் கோல்டு மாதிரி வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க இன்றைக்கி என்னடா இந்த பொண்ணு எதுவும் ஆஃபர் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சம்டைம் ஒரு சில நாள் மறந்துடுவேன். மறந்துட்டாலுமே கண்டிப்பாக நம்ம ஆஃபர் கொடுத்து தான் எல்லாத்துக்குமே பேக் பண்ணுவோம். ஸோ 500 ருபீஸ் அபோவ் எடுக்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிஃப்ட்டோடு வந்துடும். இப்போ உங்களுக்காக ஸ்பெஷல் கிஃப்ட் ஆஃபரோடு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே இதில் இந்த 3 ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு இயரிங்ஸ் பாருங்கள். இது மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் எல்லாமே செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்கி போட்டு பாருங்களேன், கண்டிப்பாக 4 பேராச்சும் கேட்பாங்க, எங்கே வாங்கினீங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. எனக்கும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் பாருங்கள். இது அட்டாச்சபிள் ஜிம்காஸ் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அட்டாச்சபிள் ஜிம்கா ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வேறு லெவலில் இருக்குது. கீழே ஒரு பால் தொங்குது, அது இன்னும் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்குமே நம்ம ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ருபீஸ் அபோவ் எடுக்கும்போது உங்களுக்கு கிஃப்டோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜிம்காஸ்லாம் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கீழே இந்த பெருசாக பால் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இன்னும் சூப்பராக இருக்குது.
பாருங்கள், ஸ்க்ரூ பேக்கில் எவ்வளோ ஹெவியாக நல்லா கோல்டில் கொடுத்துருக்க மாதிரி எவ்வளோ நல்லா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுவுமே ஒரு மீடியம் சைஸ் ஜிம்காஸ் தான். ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது. அழகான ரெகுலர் யூஸ் போட்டுக்கிறதுற மாதிரியான மீடியம் சைஸ். மேக்ஸிமம் ஒரு அரை பவுனில் செஞ்சால் எப்படி செய்ய முடியும், சேம் அந்த லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரியான ஸ்டெப் ஜிமிக்கி ஒரு 3 லேயரில் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு. அழகாக கீழே ஒரு பால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஸ்டெப் ஜிமிக்கிலாம். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே மீடியம் சைஸ் தான். ஆனால் உங்களுக்கு ஸ்டெப் வர்றதுனால பார்க்க இன்னும் ஒரு நல்ல ஒரு செம கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு லுக் லைக் கோல்டு மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 500 ருபீஸ் அபவ் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் கிஃப்ட் நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா ப்ரைஸ் வேறு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே குட்டி டைப்பில் ஒரு டபுள் ஸ்டெப் ஜிம்காஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நல்லா அரும்பு வச்சு எவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. கீழே 2 பால் இருக்குது. இது மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் செம்ம கிளாஸியாக இருக்குது. பிடிச்சிருந்தா இது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த கெட்டி ஜிம்கா. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரும்பு வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. டிட்டாச்சபிள் தான். தனியாகவே பார்த்தா தெரியும் டிட்டாச்சபிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் ரொம்ப அழகாக இருக்குது கெட்டி ஜிம்கா. நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் பாருங்கள். ஜிம்காவே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கும். சேம் அழகாக மேலே ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க. கீழே நல்லா அழகாக முத்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ஜிம்காஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு ஃப்ளவர் டைப்பில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஜிம்காஸ். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே மாதிரி இந்த ஜிம்காஸ் ஆல்மோஸ்ட் ரொம்பவே வாண்டடான ஜிம்காஸ் தான். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு டிட்டாச்சபிள் ஜிம்கா தான் ஃப்ரெண்ட்ஸ். அட்டாச்சபிள் ஜிம்கா சொல்லியிருக்கேன், டிட்டாச்சபிள்னு சொல்லியிருக்கேன். ஜிம்காஸ் இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாக இயரிங்ஸ் தனியாக, ஜிம்காஸ் தனியாக கழட்டிக்கலாம். இப்போ ஸ்டோன் இயரிங்ஸ்லாம் காமிச்சேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டோன் இயரிங்ஸ் கூட கூட நீங்கள் அழகாக மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரெஸ்க்கு மேட்சாக வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இயர் ரிங்கு கூட வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ரொம்ப அழகாக கிளாஸியாக இருக்குது. ஒரு டபுள் லைனில் ஸ்டோன் வச்சுருக்கு. பேக் சைடு உங்களுக்கு இது மாதிரி இருக்கும். நான் ஒரு ஃபிங்கரில் மாட்டியிருக்கேன். சேம் இதுதான் உங்களோட சைஸ். ஸோ இது எந்த அளவுக்கு சைஸ் இருக்குன்றதை நீங்களே ஒரு கெஸ் பண்ணலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் தான். அடல்ட்டு போடலாம். ஒரு 10 வயசு பாப்பா, 15 வயசு பாப்பா இருக்காங்க போடலாம். அடல்ட்டு கூட போடலாம். நல்லா காதை ஒட்டி ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டான ஒரு ப்ரேஸ்லெட்டு தான் காமிக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் லேயரில் இது மாதிரி செயின் வந்துடும். டபுள் லேயர் செயின் ரெண்டு பக்கமுமே இது மாதிரி டபுள் லேயர் வந்துடும். நடுவில் மட்டும் இந்த மாதிரி 3 ஹார்ட். அந்த இதில் பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் ரொம்ப அழகாக மில்லர்லாம் வச்சு செம சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பேக் செயின் உங்களுக்கு எக்ஸஸாக அந்த செயின் வளையம் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்கோ கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 24 26 அந்த மாதிரி வியர் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆனால் லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.